வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிறது கோலாகலமாக கொண்டாடப்படுகிற நம்மளுடைய மதுரை சித்திரை திருவிழா பற்றிய வரலாறு தான் இப்போ நம்ம அதில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் மதுரை சித்திரை திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கியே, இதுவரையும் பார்த்துருக்கியே அப்படிங்கிற மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மதுரையில் வந்து சித்திரை திருவிழா சைவமும் வைணவமும் இணைந்த திருவிழா ஆகும். இரு சமயங்கள் தொடர்புடைய மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணமும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழாவும் விளங்குகின்றன. சமயங்களிடையே ஒற்றுமையை ஏற்படுத்தும் நோக்கத்துடனே மன்னர் திருமலை நாயக்கர் காலத்தில் இரு விழாக்களும் இணைக்கப்பட்டு ஒரே விழாவாக ஆக்கினார். இதனால் வைகை ஆற்றின் வடகரையில் அமைந்த ஊரான தேனூரில் ஆற்றில் இறங்கும் விழா வெகு காலமாகவே நடைபெற்று வருகிறது. பின்னாளில் இத்திருவிழா மதுரையில் வைகை ஆற்றில் இறங்கும்படியான விழாவாக மாற்றியமைக்கப்பட்டது. இதற்காக மதுரை மீனாட்சியின் அண்ணனான அழகர் தங்கையின் திருமணத்திற்கு வருவதாகவும், வருவதற்குள் திருமணம் முடிந்துவிடவே ஆற்றில் இருந்து அப்படியே திரும்பி விடுவதாக புதிய கதையும் புனைக்கப்பட்டுள்ளனர். உண்மையில் மண்டூக மகரிஷிக்கும் நாரைக்கும் சாப விமோசனம் அளிக்க அழகர் வைகை ஆற்றில் எழுந்தருள்கிறார் என்பதே திருமலை நாயக்கர் காலத்துக்கு முன்பிருந்த பழைய புராணம். மதுரையில் சித்திரை திருவிழாவில் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா போன்றே மதுரை மாவட்டம் சோழவந்தானிலும் மாமதுரையிலும் பரமக்குடியிலும் அழகன் குளத்திலும் அழகர் ஆற்றில் இறங்கும் திருவிழா நடைபெறுகிறது. மதுரையை ஆண்ட திருமலை நாயக்கர் ஆட்சி காலத்தில் கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபோகம் சித்திரை மாதம் நடைபெறுகிறது. கள்ளழகர் மதுரை பகுதியில் உள்ள சோழவந்தான் அருகில் தேனூரில் என்ற இடத்தில் தான் முதலில் ஆற்றில் இறங்கினார். அங்கு தவளை முனிவருக்கு சாப விமோசனம் கொடுத்தார் என்பதுதான் வரலாறு.